புவி ஆசை இந்த படத்தினுடைய டைட்டில் இந்த புவிய ஆசைங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு மண்ணாசை பிடித்து நிறைய அழகிறாங்க அதாவது பூமி மொத்த பூமியை தானே ஆளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க அதை வந்து இந்த படத்தில் எடுத்து காண்பிக்கிறதா அந்த கதை அந்த படத்தினுடைய கதையாக இருக்கிறது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன் அதாவது படத்தினுடைய இறுதி காட்சிகளில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன் ஹீரோயின் பண்ணியிருக்காங்க மற்ற எல்லாரும் சிறப்பான முறையில் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஒரு கிராமத்து கதை ஒரு வலுவான ஒரு மேட்ரை சொல்கிற மாதிரி ஒரு கதையாக இருக்கிறது நன்றி எல்லாருக்கும் வணக்கம் உங்களை எல்லாரும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னோட பேர் வந்து ரேவதி தரன் ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு என்னோட டேரக்டர் சார் ராம மாணிக்கம் சார் ரொம்பவே பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணி அண்டு கேட்டதெல்லாம் எல்லாமே வந்து ஸ்பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன்ல வச்சுக்கிட்டாரு ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது என்னுடைய முதல் படம் ஸோ இந்த படம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இது ஒரு விஷயம் இதில் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்ட்டு ஸோ இந்த படத்தில் ரெண்டு கதாநாயகி இருக்காங்கல்ல சார் ரெண்டு கதாநாயகி ஸோ

இது என்னோடய செகண்ட் படம் நான் இதில் சைடு ரோல் பண்ணிட்டு இருக்கேன் அடுத்த செகண்ட் பார்ட் இந்த மூவியில் செகண்ட் பார்ட்டு இருக்குது அதுக்கு என்ன ஒரு ரோல் த தராங்க சொன்னாங்க அதனால் தேங்க்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் இந்த படம் புவியாசை ஆசை எனக்கு ராமானுஜ சார் கொடுத்த மூணாவது படம் அதாவது முதல்ல சித்திரை திங்கள் அடுத்தது எப்போதும் அவன் நினப்பு இப்போ இந்த புவியாசை படம் எனக்கு கொடுத்துருக்காங்க இதில் மூணு பாட்டு இருக்குது பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும் இந்த லெகின்ஸ் பேண்ட்டில் அந்த மாதிரி ஒரு பாட்டு அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டான்ஸ் பண்ணின ஒரு பாட்டு அப்புறம் வந்து தார தப்பட்டன்னு ஒரு பாட்டு அந்த பாட்டு வந்து வேல்முருகன் ஷில்பா அவங்க பாடியிருக்கிறாங்க அது வந்து ஒரு ஃபோக்கு குத்து பாட்டு மாதிரி இருக்கும் ரொம்ப நல்ல பாட்டு அப்புறம் வந்து இது கருவாச்சி அந்த பாட்டு அது வந்து விசை நான் தான் ஆனால் டியூன் கம்போஸ் பண்ண நம்ம ஃப்ரெண்டு குடிசை அவர்கள் அந்த பாட்டு ரொம்ப மெலடியஸாக இருக்கும் எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்குது எல்லாரும் பாட்டு பாடல ரசிங்க படமும் நல்ல கருத்து உள்ள படம் படத்தையும் தேட்டரில் எல்லாருமே பார்த்து வெற்றி படமாக மாற்றுமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் மாணிக்கவேல் புவி ஆசை இந்த படத்தை எங்களுடைய முயற்சியை வெற்றிக்கு கொண்டு வரதுக்காக எங்களுடைய அழைப்பு கணக்கி வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த புவியாசை படம் வந்து கதையை இன்னைக்கு உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் மண்ணாசை அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் மனிதனை தன்னோடு அணைத்து கொள்ள காத்திருக்கும் மண்ணை நம்புகிறான் மனிதன் இது பேராசை ஆகும் பொழுது இங்கே பல பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறது பல பேர் பாதிக்கப்படுகிறார் இதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த கதையை வச்சுருக்கோம் இந்த கதையில் ஒரு முக்கியமான ரோலில் நம்ம ரேவதி பண்ணியிருக்கு அது ரேவதி வந்து ஒரு சோசியல் சோசியல்லாம் அந்த ஊரில் ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு பொண்ணாக பண்ணியிருக்கான் அப்போ இதுக்கு ஒரு எதிர்ப்பு அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணாசையில் வந்து ஊரை விட்டு வெளியே போகிறவங்க சொத்தாலாம் கொள்ளையடிக்கிறது ஊரை கொள்ளையடிக்கிறது இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்களை வந்து கண்டிக்கிற ஒரு அமைப்பு அப்போ இந்த பொண்ணே பண்ணுற அளவுக்கு வந்துடுறாங்க அடுத்து இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆதிக்கிய வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பையன் ஒரு சாதாரண ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணுறான் இது வந்து பிடிக்காம அந்த பையனை மர்டர் பண்ணிடுறாங்க அந்த பையன் யாருன்னு கேட்டால் அந்த பொண்ணோட தம்பி அப்போ இவங்க அதை நிமிந்தி அடித்து அவங்கள முயற்சி மு முடி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இதில் ஒரு கேரக்டராக நம்ம நக்கீரன் அவர்கள் வந்து ஒரு பூசாரி கேரக்டர் பண்ணியிருக்காரு அது கோயிலையும் கோயில் சொத்தையும் கொள்ளையடிக்கிறாங்க அப்போ அதை அவர் போய் தட்டி கேட்குறாரு தட்டி கேட்குறப்ப அவர் ஒரு சாரே வியாபாரின்ற ஒரு முத்திரையை குத்தி ஜெயிலுக்கு அமுச்சிடுறாங்க வெளியே வந்து இவங்களை எப்படி தட்டி கேட்குறாரு அப்படின்றது தான் அந்த கதை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம் மீடியாக்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக நாங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி வர முடியுன்ற நம்பிக்கை இருக்குது அடுத்து இந்த படத்தில் நல்ல இசை இசைமற்றத்தை கொடுத்தவரும் நம்மளுடைய சரது பிடிதவர் நல்லா பண்ணியிருக்காரு கேமராமேன் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு எல்லாருடைய ஒத்துழைப்பில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் உருவான படம் தான் இந்த படம் ஆனால் கதை அம்சம் எல்லாமே நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக நாங்கள் நல்லா வருவோம்ன்ற நம்பிக்கை இருக்குது உங்களுடைய வாழ்த்துக்களால் இந்த புவியாசை படத்தில் மாணிக்கவேல் கதை வந்து சோசியல் சம்மந்தப்பட்ட கதை தான் இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய விஷயம் தான் அடுத்தவங்க சைப்படுறது அவங்க சத்த இப்படி இப்படித்தான் வாழணும்ன்ற ஒரு முடிவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இது வந்து கொஞ்சம் மனசுல பதிகிற மாதிரி இதனால வந்து காதலர்கள் மற்றும் நல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்க இவங்க ஒரு மனிதனுடைய பேராசையினால் மற்ற ஒரு பல குடும்பங்கள் அந்த ஊரில் எப்படி பாதிக்கப்படுதுன்றதை வச்சு தான் இந்த படத்தை எடுத்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தது இதுக்கு முக்கியமாக படம் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் டெக்னீஷியன் இவங்க மாதிரி ஆர்டிஸ்ட்டு தான் ஏன்னா எல்லாருடைய ஒத்துழைப்போம் அவங்களுக்கு நம்ம வந்து சம்பளம் கொடுக்கணுமோ கொடுக்கலையோ இந்த கதையை கேட்டு இதை இதில் நடித்து கொடுத்து இதை வெற்றி படமாக ஆப்போன்ற ஒரு முயற்சியில் இந்த நம்ம நக்கீரன் ரேவதி போன்ற நம்ம மியூசிக் இடத்துக்கெல்லாம் இந்த சம்பளமே கொடுக்கல அதே மாதிரி கேமரா மேன் இதை இந்த மாதிரி தான் படத்தை பண்ணி நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் இந்த படம் வெற்றி ஆகணும் இந்த விஷயம் இந்த இந்த சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து சின்ன விஷயம் தான் இதுவே பெரிய கம்பெனி கையில் கிடச்சி பெரிய பில்டப் பண்ணி எடுத்துருப்பாங்க எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வெறும் வெற்றி படமாக கொடுக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணி கொடுத்துருக்கோம் இதுக்கு உங்களுடைய மீடியாக்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய முயற்சியும் எங்களுடைய வெற்றி பயணத்தை துவக்கி வைக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை எங்களுக்கு வாழ்த்து சொல்லி நல்லபடியாக என்னோட முயற்சி வைங்க சத்யாம் ஆக்சுவலி நான் இந்த மூவில வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த மூவி வந்து எனக்கு ஒரு பெரிய ரீச் கொடுக்கும்னு நினைக்கிறேன்

என்னுடைய உதவியாளர்கள் செய்த இந்த மரியாதை எங்கள் யூனிட்டுக்கே செய்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் எங்கள் யூனிட் சார்பாக இதை நான் வாங்கிக்கிறேன் இந்த பத்திரிகை சந்திப்புக்கு இந்த பத்திரிகை சந்திப்பிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் வரவேற்கிறேன் குறிப்பாக இந்த படத்தினுடைய கதாநாயகி மற்றும் கதாநாயகி தன் நடித்திருப்பவர் மற்றும் இந்த படத்தினுடைய டைரக்டர் மாணிக்கம் மற்றும் பிஆர்ஓ மற்ற அனைவரையும் வருகிறேன்